வேதம் அறிவோம் என்ற இன்றைய நாளின் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வேதாகமத்தில் உள்ள சில அடிப்படை தகவல்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதன்படி 66 புத்தகங்களின் அறிமுகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சங்கீதம். இந்த புத்தகம் வேதாகமத்திலும் பழைய ஏற்பாட்டிலும் 19வது புத்தகமாகவும் செய்யுள் ஆகமங்களில் 2வது புத்தகமாகவும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலம் பெரும்பாலும் கிமு 10ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டுக்குள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. எபிரேய மொழிகளில் சங்கீதங்களின் தலைப்பை டெஹிலிம் என்று அழைப்பார்கள். இதன் பொருள் துதிகள் என்பதாகும். செப்துவஜிந்து வேதாகமத்தில், அதாவது கிரேக்க மொழிபெயர்ப்பு, அந்த வேதாகமத்தில் இந்த சங்கீதங்களின் தலைப்பு சால்மோய் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கான அர்த்தம் கம்பி வாத்திய இசையுடன் சேர்ந்து பாடப்படும் பாடல்கள் என்பதாகும். இந்த சங்கீதங்கள் ஆங்கிலத்தில் சாம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாம்ஸ் என்ற வார்த்தை இந்த கிரேக்க மொழிபெயர்ப்பான செப்துவஜிந்திலிருந்து பெறப்பட்ட வார்த்தையாகும். இந்த புத்தகத்தை எழுதியவர்கள் அநேகர் எழுதினார்கள். குறிப்பாக இந்த புத்தகத்தை அநேக சங்கீதங்களை தாவீது எழுதினார். 73 சங்கீதங்கள் தாவீதால் எழுதப்பட்டவையாகும். மேலுமாக ஆசாப் 12 சங்கீதங்களும், கோராகின் புத்திரர் 10 சங்கீதங்களும், மற்றுமாக சாலமோன் 2 சங்கீதங்களும், ஏமான், ஏத்தான், மோசே ஆகியோர் தலா ஒரு சங்கீதமும் எழுதினார்கள். இவர்கள் ஆண்டவருடைய அநேக காரியங்களை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தாவீதின் ஆட்சி காலத்தில் பொறுப்பில் இருந்த பலர் சங்கீத புஸ்தகங்களை எழுதினார்கள். இன்னும் பெயர் தெரியாத பலரும் சங்கீதத்தை எழுதினார்கள். சுமார் 50 பேர் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் பெயர்கள் இந்த புஸ்தகத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த புஸ்தகத்தில் வரக்கூடிய இந்த எழுத்தாளர்கள் பல்வேறு காலங்களில் எருசலேமில் அவர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள். இவர்கள் சங்கீதங்களை எழுதி அதை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சங்கீதங்கள் இறுதியாக எஸ்ரா மற்றும் நெகேமியாவின் காலத்தில், அதாவது கிமு 450 முதல் 400ஆம் ஆண்டுகளில் தொகுக்கப்பட்டது.
சங்கீதங்கள் ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்டிருந்த ஜெபங்களும் துதிகளும் ஆகும். பொதுவாக கூறினால் இவை மனித இருதயத்தில் உள்ள உள்ளான ஆழமான தேவனோடுள்ள உணர்வுகளை வெளிப்படுத்துவதாகும். அநேக சங்கீதங்கள் தேவனிடம் ஏறெடுக்கும் ஜெபங்களாக எழுதப்பட்டவைகளாகும். அவை நம்பிக்கை, அன்பு, தொழுகை, நன்றி கூறுதல், துதி மற்றும் நெருக்கமான ஐக்கியத்துக்கான ஒரு வாஞ்சை இவற்றை வெளிப்படுத்தின. மற்றும் அதைரியம், ஆழ்ந்த மனக்கவலை, பயம், ஏக்கம் இப்படிப்பட்ட காரியங்களும் இந்த புஸ்தகங்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றவைகள் துதி, நன்றி கூறுதல் மற்றும் தேவன் யார் என்பதை உணர்த்தி அவர் செய்திருக்கிற வல்லமையான காரியங்களுக்காக ஆராதிப்பது ஆகியவற்றை வெளிப்படுத்துவதற்கும் எழுதப்பட்டிருந்தன. சில சங்கீதங்கள் மேசியாவை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியிருந்தன. நாம் மீண்டும் இந்த சங்கீதங்களை குறித்ததான இன்னும் அதிகமான தகவல்களை நாளை நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.